கிருஷ்ணகிரி அருகே செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே.பி. முனுசாமி மும்மொழி கல்விக் கொள்கையை அமுல்படுத்தினால் தான் நிதியுதவி கிடைக்கும் என மத்திய அமைச்சர் தர்மேந்திரா பிரசாத் தெரிவித்திருப்பது சர்வாதிகார மனப்பான்மை காட்டுவதாக குற்றம் சாட்டினார்.
நிதி வழங்க முடியாதுன்ற மாதிரி மத்திய கல்வி அமைச்சர் வந்து தர்மேந்திர பிரதான் கருத்து தெரிவிச்சிருக்காரு. இது குறித்து உங்களுடைய கருத்து?
ஒரு மத்திய அரசு ஒரு கொள்கையை சட்டமாக கொண்டு வருகின்ற பொழுது ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய திட்டங்களை எந்த காரணத்திற்கொண்டும் நிறுத்தக்கூடாது. அப்படி நிறுத்தாமல் ஒரு சர்வாதிகார மனப்பான்மையோடு அவர்கள் செயல்படுவா செயல்படுவார்களேயானால் அதற்குரிய தீர்ப்பு நிச்சயமாக தமிழக மக்கள் வழங்குவார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த மாதிரி கருத்தை சொல்வதற்கு எந்த விதமான உரிமையும் இல்லை. காரணம், பாரதிய ஜனதா கட்சியோடு அரசியல் ரீதியாக எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். அரசியல் ரீதியாக எதிர்த்து கொண்டு இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் கொள்கை ரீதியாக பாதிப்பு வருகின்ற பொழுது அதை எதிர்த்து போராடுவதற்கு சக்தி இல்லாத காரணத்தினால் எங்களை இழுக்கிறார். எங்களை இழுப்பதை கூட அண்ணாவை பற்றி பேசியும் அந்த கொடியை பற்றியும் பேசுகிறார். அவர் தயவு செய்து இது போன்ற கருத்துக்களை சொல்லுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் அவருக்கு கண்டிப்பாக இந்த கருத்தை வெளியிடுகிறேன். காரணம், மொழிப்போரில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு மறைந்த எங்களுடைய கழக நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஜனவரி திங்கள் இருபத்தைந்தாம் நாள் வீர வணக்க நாள் மாநாடாக பொதுக்கூட்டமாக நடத்த வேண்டும் என்று கட்சியை துவக்கியுடன் ஆரம்பித்து இன்று வரை ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் அந்த வீர வணக்கத்தினுடைய கூட்டத்தை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தி வருகிறது. திரு உதயநிதி ஸ்டாலின் இதற்கெல்லாம் தெரியாது. திமுக எத்தனை ஆண்டுகள் நடத்தியது, எத்தனை ஆண்டுகள் இது நடத்தாமல் காணாமல் போய்விட்டது என்பதை திரும்பி பார்க்க சொல்லுங்கள். வந்து கல்வித்துறை அமைச்சர் அந்த அந்த எட்டா இருக்கார், அவ்வளவுதான். இது முழுசும் ஆர்கனைஸ் பண்றவர் முதலமைச்சர். இந்த குற்றச்செயல்களை எல்லாம் ஈடுபடாமல் தடுத்து நிறுத்திருக்கின்ற காவல்துறை முதலமைச்சர் இடத்துல இருக்கு. கஞ்சா ஒரு இடத்துல கிடைக்குது, கஞ்சாவை பிடிக்கிறது கல்வி அமைச்சரை போய் பிடிப்பாரு.
ஒரு மாநிலத்தை ஒரு எஸ்பி அந்தவர், அவர் ஒரு மாநிலத்தினுடைய தலைவர், கஞ்சா விற்குது, கல்வி அமைச்சரை பிடிப்பாரு, காவல்துறை தான் பிடிக்கும். காவல்துறை யாருக்கிட்ட இருக்கு? முதலமைச்சர் இருக்குது. கூட்டு தலைமை யாரு? முதலமைச்சர். அவர் தான் ராஜினாமா பண்ணணும். அவருக்கு பதிலாக தான் முழு முதலமைச்சர் வரணும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்தால் புதிய முதலமைச்சராக மாண்புமிகு எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் வருவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மும்மொழி கல்வி
எந்த சூழ்நிலையிலும் இந்த மும்முனை கல்வி திட்டத்தை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்காது. அதற்கேற்றவை எங்களுடைய கட்சி செயல்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இருமொழி கொள்கை தான் அண்ணாவுடைய கொள்கை. அண்ணாவினுடைய கொள்கை என்னென்ன கொள்கையாக வடிவமைத்து விட்டு அண்ணா சென்றிருக்கிறாரோ அந்த கொள்கையின் அடிப்படையில் தான் இயங்குகின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை என்பதை மீண்டும் வலியுறுத்தி கூற கடமைப்பட்டிருக்கிறேன்.
மத்திய அமைச்சர் பேசனை கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே நிதி ஒதுக்கப்படுன்றாரு. உதயநிதி ஸ்டாலின் அதுக்கு பேசும்போது என்ன சொல்றேன்னா, நிதிக்காக நாங்கள் வந்து இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், கடந்த ஆட்சிகள் தான் நிதிக்காக கேட்கும் இடத்தெல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்த அரசு அதிமுக அரசுன்னு குற்றச்சாட்டுறாரு.
திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஏதோ அரசியலுக்காக கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஒரு அரசியல்வாதியாக இருந்து அந்த கருத்தை சொன்னால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஆட்சியில் துணை முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிறார். நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டமே, நம்முடைய அமைப்பே மத்திய அரசு மாநில அரசும் இணக்கமாக சென்றால்தான் திட்டங்களை மக்களுக்கு கொண்டு சென்று சென்று சேர்க்க முடியும். அரசியல் வேறு, ஆட்சி வேறு. அரசியலை நாங்கள் தனியாக வைத்துக் கொண்டோம். ஆட்சியை மத்திய அரசோடு இணக்கமாக வைத்து மக்களுக்கு தொண்டு செய்வதற்காக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம். அதன் அடிப்படையிலே தான் இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், நேற்றைய முதலமைச்சர் போற்றுதற்குரிய எடப்பாடியார் அவர்கள் இணக்கமாக செயல்பட்ட காரணத்தினால்தான் இந்திய துணைக்கண்டத்தில் எந்த முதலமைச்சரும் சாதிக்காத சாதனையை ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரியை தமிழகத்திற்கு கொண்டு வந்தவர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள். அதே போல இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்தை அறுபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி இரண்டாம் கட்ட திட்டத்தை துவக்கி வைத்தவர் எங்கள் எடப்பாடியார் அவர்கள். இந்த ஆட்சியில் ஒரே ஒரு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்திருக்கிறார்களா? வாய் சவடால் பேசக்கூடாது, மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும். அரசியல் பேசுவது என்பது வேறு, மக்கள் பிரச்சனை அணுகின்ற பொழுது மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது வேறு. மக்களுடைய நன்மையை கருதி இருக்கின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அவர்களுக்காகவே அப்பனுக்கும் பிள்ளைக்குமாக இருக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.